ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் R C B team அவங்களோட ரெண்டாவது வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. அதுவும் யாருக்கு அகேன்ஸ்டானா எஸ்ஆர்ஹெச்சுக்கு அகேன்ஸ்டாக அவங்களோட ரெண்டாவது வெற்றியை பெற்றிருக்காங்க. கண்டிப்பாக எஸ்ஆர்ஹெச் டீமுக்கு ஒரு மிகப்பெரிய ரிவெஞ்சை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா எஸ்ஆர்ஹெச் மாதிரியான ஒரு மிகப்பெரிய டீமுக்கு அகேன்ஸ்டாக வெறும் இரநூத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு டார்கெட் இந்த சீசனுக்கு கண்டிப்பாக அது சின்ன டார்கெட் தான். அண்ட் எஸ்ஆர்ஹெச் டீம் மினிமம் இரநூத்தம்பது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எண்பதுன்னு போயிட்டு இருக்காங்க அந்த சீசன் ஃபுல்லாக. ஸோ அப்படிப்பட்ட டீமுக்கு அகேன்ஸ்டாக டூ ஹண்ட்ரட் செவன் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வச்சுட்டு, அதுவும் ஆர்சிபி மாதிரியான ஒரு புவரான ஒரு பவுலிங் யூனிட்டை வச்சு இதை டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக ஆர்சிபி டீமை நம்ம பாராட்டி ஆகணும். வேறு லெவல் மேட்ச் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். வேறு லெவல் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் என்ன நடந்தது, திரும்ப ஏதாவது பிளே ஆஃப்க்கு சான்ஸ் இருக்கா, இப்படியே ப்ளே பண்ணால் அந்த டீமால் பிளே ஆஃப் பக்கம் தலை வச்சு படுக்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஆர்சிபி டீமுக்கு எப்போதுமே பேட்டிங் ஓரளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. பட் அந்த டீமோட பவுலிங் தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது. பவுலிங் நல்லா பண்ணிட்டாங்கன்னா ஆர்சிபி டீம் ஒரு ஜாம்பவான் டீமாக மாறிடுறாங்க. இந்த மேட்ச்லேயுமே பேட்டிங் ரொம்பவே நல்லா பண்ணிட்டாங்க. அதுலேயும் விராட் கோலி, ரஜத் பட்டிதார் இந்த ரெண்டு பிளேயருமே ரொம்ப நல்லா ப்ளே பண்ணாங்க. ஒரு சில பேர் வருவாங்க, விராட் கோலிக்கு ஸ்ட்ரைக் ரேட் பத்த மாட்டேக்கு, இப்படி ப்ளே பண்ணால் வேர்ல்டு கப் எடுக்க மாட்டாங்கன்னு. மேட்சோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லோரும் ப்ளே பண்ணுவாங்க. ஸோ நம்ம விராட் கோலியை ப்ளேம் பண்ண முடியாது. ரஜத் பட்டிதார் வேறு லெவல் நாக் ஆடிட்டார். இவ்வளோ பெரிய ஸ்கோர் வந்திருந்ததுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ரஜத் பட்டிதார் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. அண்ட் அதே மாதிரி கேமரன் கிரீனும் ஒரு குயிக் ஃபயர் நாக் ஆடினார். ஸோ அந்த ரெண்டு பிளேயருமே நல்லா கொஞ்சம் ப்ளே பண்ணி இரநூறு ரன்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ பவுலிங் பவுலிங்கில் தான் ஆர்சிபி டீம் என்ன பண்ண போகிறாங்கன்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. சும்மாவே இரநூறு முந்நூறுன்னு அடிக்கிற டீம் இவங்க கிட்ட இரநூறுன்னு டார்கெட்டை கொடுக்கிங்க, அதுவும் ஆர்சிபி மாதிரியான ஒரு பவுலர்ஸை வச்சுக்கிட்டு என்னடா பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஆர்சிபி டீமோட பவுலர்ஸ் இந்த மேட்ச்சில் முந்நூறு ரன் கொடுக்க போகிறாங்கன்னு. பட் ஆர்சிபியோட பவுலர்ஸ் அந்த டீமை இரநூறு ரன்னு கூட அடிக்க விடாமல் நூற்றி எழுபது ரன்லேயே மேட்சை முடிச்சிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பவர் பிளேலேயே, அதாவது ஃபஸ்ட்டு ஓவர்லேயே will Jacks எடுத்துகிட்டு வந்தாங்க. அண்ட் எடுத்துகிட்டு வந்ததுக்கான பதிலையுமே அவர் அந்த ஓவரோட கடைசி பால்லேயே கொடுத்துட்டாரு. டிராவிஸ் கட்டோட விக்கெட்டை தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறமே மேட்ச் ஒரு மாதிரி தெரிஞ்சு போச்சு ஆர்சிபி டீமுக்கு ஃபேவராக போகிற மாதிரி. இந்த பேட்டிங்கில் கிடைச்ச ஒரு மொமெண்டத்தை ஃபஸ்ட்டு ஓவர்லேயே வில் ஜாக்ஸும் எடுத்துகிட்டு வந்துட்டாரு. ஸோ மொமெண்டம் ஆர்சிபி டீமுக்கு ரொம்பவே சாதகமாக இருந்தது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து ரொம்ப சீக்கிரமாகவே விக்கெட் போயிட்டு இருந்தது. இந்த சிராஜ் இந்த சீசனில் ரொம்ப மோசமாக தான் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தார். பட் இந்த மேட்ச் விக்கெட் எடுக்கலனாலுமே கொஞ்சம் நல்லாவே போட்டிருந்தாரு. அந்த செகண்ட் ஓவர்லாம் ரொம்பவே நல்லா போட்டு அந்த ப்ரெஷரை ஏற்றினாரு. ஸோ அதுக்கப்புறம் தன்னாலே விக்கெட் வந்துக்கிட்டு இருந்தது. கரண் சர்மா அண்ட் சொப்னல் சிங் இந்த ரெண்டு பிளேயருமே ரொம்பவே நல்லா போட்டுட்டாங்க. குறிப்பாக அந்த மூணு ஸ்பின்னர்ஸால் தான் அந்த மேட்சை அவங்க வின் பண்ணாங்க. ஸோ டோட்டலாக ரொம்பவே நல்ல ஒரு மேட்சாக தான் இது இருந்தது. எஸ்ஆர்ஹெச் டீம் டிராவிஸ் கட் அடிக்கலை, ஹேடன் மார்க்கரும் ஹென்ரி கிளாசன் இப்படி யாருமே பெருசாக ஸ்கோர் போகலை. கடைசியில் பேட் கமின்ஸ் வந்து ஒரு சின்ன ஒரு நாக் காட்டிகிட்டு இருந்தார். பட் அவராலேயுமே முப்பது ரன்னுக்கு மேலே போக முடியல. ஃபைனலி ஒன் செவன்ட்டி ரன்னுக்கு இந்த டீம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. சரி சரி மேட்ச் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஆர்சிபி டீமுக்கு திரும்ப ஏதாவது பிளே ஆஃபில் வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அஞ்சு மேட்ச் இருக்குது. இந்த அஞ்சில் அஞ்சையுமே அவங்க வின் பண்ணாலுமே கொஞ்சம் கஷ்டம்தான். பாயிண்ட்ஸ் டேபிளில் பதினாலு பாயிண்ட்ஸோட நாலாவது பொசிஷன் அஞ்சாவது பொசிஷன் வந்துட்டாங்கனாலுமே ரன் ரேட் ஒரு பிரச்சனையாக இருக்குது. அண்ட் இந்த சீசன் பத்து டீம் வேறு ப்ளே பண்ணுறாங்க லாஸ்ட் ரெண்டு மூணு சீசனாக. ஸோ பதினாலு பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது போதுமான பாயிண்ட்ஸ் கிடையாது.
பட் அதுக்குன்னு பதினாலு பாயிண்ட்ஸை வச்சு பிளே ஆஃப்க்கு போக மாட்டாங்க அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. மேபி நிறையவே டீம் கொஞ்சம் சொதப்பி டாப்பில் இருக்கக்கூடிய டீம் ரொம்பவே நல்லா பண்ணாங்கன்னா ஆர்சிபிக்கு சின்னதாக ஒரு சான்ஸ் கிடைக்கும். பட் அதுக்கு ஃபஸ்ட்டு இவங்க பதினாலு மேட்சையுமே நல்ல ஒரு ரன் ரேட்டில் வின் பண்ணணும். அப்படி வின் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் டீம்ஸ் வின் பண்ணுறாங்களா தோக்குறாங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ ஆர்சிபி டீம் பிளே ஆஃப்க்கு போகிறாங்களோ இல்லையோ, இந்த மேட்ச் மாதிரி நிறையவே மேட்சஸ் இன்னுமே நல்லா பண்ணாங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அண்ட் டோர்னமெண்ட்டுமே இன்னும் கொஞ்சம் ஃபயராக மாசாக போயிட்டுருக்கும். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஆர்சிபி டீம் பிளே ஆஃப்க்கு போகுமா போகாதா? பதினாலு பாயிண்ட்ஸ் எடுத்து ஏதாவது ஒரு மேஜிக் நடந்து ஆர்சிபி உள்ளே போயிட்டாங்கன்னா எப்படியாவது கப்பை வின் பண்ணுவாங்களா? அது நடக்குமா இல்லை வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.